பூஜ்யாய ராகவேந்திராய சத்யர்ம ரதாய சத்பாஜதாம் கல்பக்ஷாய நமதாம் காமதேனவே. காமதேனவே. காமதேனவே.
குருவே சரணம். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மத்திய ஆராதனை விழா, இன்னும் சொல்ல போனா மத்திய ஆராதனை வழிபாடு விழா என்பதை விட வழிபாடு என்றுதான் நாம் கூற வேண்டும். அப்படிப்பட்ட இந்த வழிபாடிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஆன்மநேய ஒருமைப்பாடு உடைய அருள் நிறைந்த பெரியோர்களுக்கும் அன்பு நிறைந்த தாய்மார்களுக்கும் இந்த விழா குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சமயத்துல நாம எத்தனை பிறவி எடுத்தாலும் இறுதியில் இறைவன் திருவடியை அடைய வேண்டும். அதுதான் கோட்பாடு. நாம் பல பிறவிகள் எடுக்கின்றோம். திருவள்ளுவர் சொல்றாரு, நாம எத்தனை பிறவி எடுக்கிறோம். நமது அடியார் பெருமக்கள் பன்னிரண்டு ஆழ்வார்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், தொகையடியார்கள், நேற்று காத்தால வாழ்ந்திருந்த வாரியார் சுவாமிகள் வரைக்கும் எல்லாரும் சொல்றது நாம் இறைவன் திருவடியை அடைய வேண்டும். அதற்கு என்ன, எப்படி ஒரு ஊருக்கு போனோம்னா எப்படி போனோம்? இங்கிருந்து வேலூருக்கு போனோம்னா பேருந்துல போகலாம், ஆட்டோவில் போகலாம், நடந்து போகலாம், சைக்கிளில் போகலாம், இருசக்கர வாகனத்தில் போகலாம். இதில் என் எது நல்ல வழி, விரைந்து சேரக்கூடிய இடம், அதே சமயத்தில் பாதுகாப்பாகவும் செல்லணும். இப்படி பல வழிகள் நமது குருமார்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து உள்ளார்கள். அப்ப அந்த வழியை நமக்கு சொன்னவர்கள் குருமார்கள்.
மோட்சலோகத்தின் திறவுகோல் குருவருள். குருவருள் இன்றி திருவருள் இல்லை. ஆகையினால அன்பர் பெருமக்கள் முதல்ல நாம குருவை வணங்கணும். பூஜை அதாவது நம்ம ஆச்சார பட்டர் பட்டாச்சாரியார் அந்த மாதிரி பூஜை பண்றவங்களுக்கெல்லாம் தெரியும். அவங்க உள்ள மூலஸ்தானத்துல போய் முதல்ல அவங்க அவங்கள பூஜை பண்ணிக்குவாங்க. அதுக்கு முதல்ல குருவுக்கு வணக்கம் சொல்லுவாங்க, அப்புறமா தான் கடவுளுக்கே வணக்கம். ஆகையினால நாம வந்து முதல்ல குருவை வணங்கணும். இந்த பூலோகத்துல வாழ்ந்து இறைவன் திருவடி அடைந்த பல அன்பர்கள் அடியார் பெருமக்கள்ல மிக சிலர் தான் தன்னுடைய ஆன்மாவோடு சமாதியில எழுந்தருளியவர்கள். அதுல குறிப்பிடத்தக்க குறிப்பிடத்தக்க மகான் நமது ராகவேந்திரர். அவர் நமது தமிழகத்தில் சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள புவனகிரியில் அவதாரம் செய்து மந்திராலயம் சென்று இறைவன் திருவடியில் இரண்டர கலந்தார்கள். சமாதி வேறு, ஜீவ சமாதி வேறு. நம் உடலிலிருந்து உயிர் பிரிந்துவிட்டு வெறும் உடம்பை அடக்கம் செய்கின்ற இடம் சமாதி. நாமே அந்த சமாதி குழியில உக்காந்துக்கின அப்புறமா உயிர் போனா அதுதான் ஜீவ சமாதி. அப்படி ஜீவ சமாதி அடைந்தவர்கள் ராகவேந்திரர். அதனால எல்லா சமாதி இப்ப எல்லாம், ஏன்னா இப்ப நிறைய பேர் எல்லாம் பொதுவா ஜீவ சமாதின்னுறாங்க. ஜீவ சமாதின்னா உயிரோடு அவங்க உக்காந்து அப்புறமா உயிர் பிரியணும், அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ ராகவேந்திரர் பத்தி நிறைய சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா நல்ல சினிமா ரஜினிகாந்த் எடுத்திருக்கிறாரு, அதுல நல்ல வரிசையா அந்த கதையை நல்லா சொன்னாங்க. அந்த கதை நல்லா இருக்குது, அதை பார்த்தா இன்னும் நமக்கு நல்லா தெரியும். ஆகையினால வந்திருக்கின்ற பெருமக்கள், அதாவது நாம ராகவேந்திரர் வணங்குறோம், நீங்க ராகவேந்திரர் வணங்கலாம் சொல்லல. ஆக நீங்க யாராவது ஒருத்தரை குருநாதரா ஏத்துக்கணும். அதுக்கு ரெண்டு சாட்சி. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், பரவாயில்லைங்களா? ராகவேந்திரருக்கு மேல இருக்கிற யார் அது படம்?
கிருஷ்ணர்.
கிருஷ்ணர். ராகவேந்திரருக்கு மேல இருக்கிறார். அவர் வந்து அதாவது கிருஷ்ணர் அந்த நாட்டினுடைய ராஜா, துவாரகைக்கு ராஜா. அவரு வந்து வானப்பிரஸ்தம் போனாரு. ராஜாங்கெல்லாம் சாதாரணமா போவாங்க. இப்ப நாம போலையா, வெய்ய நாள் என்ன ஊட்டி கொடைக்கானல் போறோம், வசதி இருந்தா ஜம்மு காஷ்மீர் போகலாம், சிம்லா போகலாம், இன்னும் வசதி இருக்கிறவங்க சுவிட்சர்லாந்து போவாங்க. அந்த மாதிரி அவரு ராஜா வானப்பிரஸ்தம் போனார். ராஜா போனா எவ்வளவு பேர் வருவாங்க, மந்திரி பிரதானிகள், ராஜ பிரதானிகள், அவருக்கு வேலை செய்யறவங்க எல்லாம். அவரு தினம் பூஜை பண்ணணும். அப்போ அதே வன பக்கத்துல, இப்ப இதுக்கு நம்ம காங்கேயநல்லூர்னு வச்சுக்கோ, பக்கத்துல சத்துவாச்சாரி, நடுவுல இருக்கிற ஆறு காடு.
சத்துவாச்சாரியில உபமன்யு முனிவர் அங்க இருக்கிறார். உபமன்யு முனிவருடைய சீடர்கள் மலர் பறிக்கலான்னு போனா மலரே இல்லை செடிங்கள்ல. உபமன்யு முனிவர் கேட்கிறாரு, என்னப்பா நேற்று வரைக்கும் பூ இருந்துச்சு, இன்னைக்கு பூ இல்லை, ஏன் பூ இல்லைன்னு கேட்கிறார். இல்ல, பக்கத்துல வந்து பக்கத்து வனத்துல கிருஷ்ண பரமாத்மா வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட நிறைய ஆட்கள், அவங்க சேவர்கள் நாம போறதுக்கு முன்னே போய் பூ பறிச்சுக்கின்னு போயிடுறாங்க, அதனால எங்களால பூவை பறிச்சுக்கின்னு வர முடியல. அப்படியா, நாளையில இருந்து என்ன பண்ணுங்க, அவங்க அர்ச்சனை இப்ப நாம பூ சாத்திட்டு இருக்கிறோம் சாமிக்கு, நாளைக்கு இந்த சாமி இந்த அலங்காரத்தை நாம பிரிச்சு இந்த மாலையை எடுத்து வெளியே போட்டுடுவோம், பூவை எடுத்து வெளியே போட்டுடுவோம். அதுக்கு பேரு நிர்மால்யம். அந்த நிர்மால்ய பூவை எடுத்துக்கின்னு வாங்க, நான் அர்ச்சனை பண்றேன்ட்டார். இது வந்து ரொம்ப மிக முக்கியமான கதை. இந்த பூவை இப்ப சாத்தியாச்சு. இந்த பூவை வந்திருக்கிற அடியார்களுக்கு எடுத்து கொடுக்கலாம், சுமங்கலிகளுக்கு கொடுக்கலாம். ஆனா இதை எடுத்து நாளைக்கு பூஜை பண்ண முடியாது. இதே ராகவேந்திரருக்கும் பண்ண முடியாது, ஆஞ்சநேயருக்கும் பண்ண முடியாது, உள்ளகிற பெருமாளுக்கும் பண்ணக்கூடாது. இதுதான் சட்டம். ஆனா உபமன்யு முனிவர் சொல்றாரு, நீங்க அதை எடுத்துக்கணும் வாங்க, நான் பூஜை பண்றேன்னாரு. இவங்க அடி அதாவது சீடர்கள் ஒண்ணும் கேட்க, ஏன்னா சொல்றவர் குரு. இப்ப இன்னைக்கு குருவுக்கு தான் ஆராதனை, அதனால குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது. எடுத்துக்கின்னு போய் கொடுக்குறாங்க. ஒரு நாள் இந்த கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வேலை செய்யறாங்கல்ல, அந்த சேவர்களிடம் இவன் என்னத்துக்கு நாம கொட்டுற பூவை இவன் எடுத்துக்கின்னு போறான்? ஏன்னா அவங்க ராஜ பிரதானிகள் இல்ல, ராஜ விசுவாசிகள். அப்ப இதுல வேற ஏதோ இருக்குது போல இருக்குது. அவங்க என்ன பண்றாங்க, நம்ம உபமன்யு முனிவருடைய சீடர்களை சிறைப்படுத்தி கிருஷ்ண பரமாத்மா கிட்ட இட்டுன்னு போயிடுறாங்க. என்னப்பா விஷயம், நாங்க தினம் பூவை கொட்டுறோம் நிர்மால்யத்தை, இவங்க வாரியம் போறாங்க, நீங்க ஏன் இவங்க சன்னியாசிங்க இவங்களை போய் இன்னத்துக்கு புடிச்சின்னு வந்தீங்கன்னு கிருஷ்ணர் கேட்கிறார். இந்த மாதிரின்னு தகவல் சொல்லி அவர் விசாரிக்கிறார், நீங்க யாரு என்ன ஏதுன்னு. அப்போ அவங்க சொல்றாங்க, பக்கத்து வனத்துல உபமன்யு முனிவர் இருக்கிறாரு, அவருடைய சீடர்கள் நாங்க, அவருக்கு பூஜைக்காக இந்த நிர்மால்ய பூவை எடுத்துக்கின்னு போறோம். அப்படியா? கிருஷ்ண பரமாத்மா புரிஞ்சுக்கினார். ஏன்னா உபமன்யு முனிவர் யாருன்னா பதஞ்சலி முனிவருடைய புள்ள, பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் பெற்றவர். பெருமாள் பட்டுங்கிறாரு திருப்பாற்கடல், அது சிவபெருமானால உண்டாக்கி இப்ப சொல்ற அந்த உபமன்யு முனிவருக்காக பால் இல்லாத அழுதான் அந்த பையன் சின்ன பையனா இருக்கும்போது உபமன்யு முனிவர் அவருக்கு அந்த தீர்ப்பு திருப்பாற்கடலுக்கு அவருக்கு பாலுக்காக பால் கடலே கொடுத்துட்டார். அப்படிப்பட்ட முனிவர் நிர்மால்யத்தை எடுத்து பூஜை பண்றாரு, நாம தான் போய் அவரை பார்க்கணும்.
அப்படின்னு கிருஷ்ணர் வந்து மறுநாள் வந்து தக்க மரியாதையோட போய் உபமன்யு முனிவரை சந்திக்கிறார். என்ன சாமி, நான் பூஜை பண்ண பூவை நீங்க எடுத்துன்னு வந்து மறுபடியும் மறுநாள் பூஜை பண்றீங்களா, அது எப்படி? நீங்க எல்லாம் தெரிஞ்சவங்க, நீங்களே தவறு செய்யலாமான்னார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கிருஷ்ணா, நாங்கெல்லாம் முறையா தீட்சை வாங்கி பூஜை பண்றோம், நீ தீட்சையே வாங்கல சிறு வயசுல இருந்து. கொஞ்சம் நல்லா கவனிங்க. கிருஷ்ணருக்கு அப்ப இப்ப இந்த கதை நடக்கும்போது குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசாவது இருக்கும்ல.
கிருஷ்ணருக்கு ஆமாம்.
அது வரைக்கும் தீட்சையே வாங்கல. தீட்சை வாங்காதவன் தொட்டு அந்த பூவை மலர எதுவோ இப்ப நிவேத்தியம் பண்ணியிருக்கிறோம், அன்னம் பண்ணியிருக்கிறோம். ஐயர் வந்து அவரு பெருமாளுக்கு பண்ண நிவேத்தியத்தை எடுத்துன்னு வந்து நிவேத்தியம் பண்ணாரு. இதெல்லாம் நிவேத்தியமே ஆவாது, அது நிர்மால்யம் கிடையாது. நீ போட்டா சும்மா தெருவில் கட்ட எடுத்து போட்டுக்கிற அவ்வளவுதான். என்ன அப்படி சொல்றீங்களேன்னாரு. ஆமாம்பா, நீ சிறு வயசுல பள்ளிக்கூடம் போல. ஏன்னா கிருஷ்ணர் வந்து எப்படி வாழ்ந்தாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். சிறு வயசுல அவங்க தாய் மாமாவுக்கு பயந்துக்குன்னு எங்கேயோ போய் வாழ்ந்தாரு. அதனால அவர் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போல. அதனால உனக்கு தெரியாது, நீ தக்க குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கின்னு அப்புறமா பூஜை பண்ணாதான் அது ஏற்கும். இப்ப அவர் மேல இருக்கிறார். இத சொன்னவர் ஒரு குரு. அப்புறமா தான் அவர் சாந்தீவன முனிவரை சந்திச்சு அவர்கிட்ட தீட்சை வாங்கினார். அப்போ குரு அருள் எப்படி, குருவனுடைய பெருமை இது. கிருஷ்ண அதாவது கிருஷ்ணருக்கே இந்த கதி, நாமெல்லாம் எந்த மூலை? பெருமாள் தான் கிருஷ்ணரா வந்தாரு, ஆனா கிருஷ்ணருக்கே இந்த கதி. அப்ப நாமெல்லாம் ஒரு குருவை வணங்கலைன்னா நமக்கு எப்படி நற்கதி கிடைக்கும்? சாமி தினோ கோயில் சுத்தத்துல அர்த்தமே கிடையாது. குருவை வணங்கிட்டு பெருமாளை கும்பிடணும், குருவை வணங்கிட்டு அனுமாரை வணங்கணும், குருவை வணங்கிட்டு முருகப்பெருமானை வணங்கணும். அப்பதான் நம்மளுடைய வணக்கம் கடவுள்கிட்ட போய் சேரும். இப்ப உள்ள பட்டாச்சாரியார் இருக்கிறாரு, அவரு என்ன அர்ச்சனை பண்ணணும்னு தலையெழுத்தா நமக்காக அவர் அர்ச்சனை பண்றார். அவங்க அதை கத்துக்கிறதுனால அவங்களுக்கு அந்த அது மாதிரி தான் குரு. கடவுளுக்கும் நமக்கும் எந்த உயிர் அதுக்கு ஒன்றும் மனிதன்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம சமயத்துல இங்க இருந்துக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சாதாரண அணில இருந்து பெரிய யானை வரைக்கும் கடவுளை வணங்கி முக்தி அடைஞ்சிருக்கிறாங்க.
எறும்பு.
ரெண்டாவது கதை குருவனுடைய பெருமைக்காக. மகாபாரதம் எல்லாருக்கும் தெரியும். ஏகலைவன் ஒரு பாத்திரம் இருக்குது, அது எவ்வளவு பேருக்கு தெரியுமோ?
துரோணாச்சாரியார் அதாவது அஸ்வ அஸ்தினாபுரம் வந்து பாண்டவர்கள் கௌரவர்கள் தன்னுடைய மகன் அஸ்வத்தாமா கர்ணன் மொத்தம் நூத்தி ஏழு பேர் வகுப்புல சேர்த்து பள்ளிக்கூடம் நடத்துறார். இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு இப்போ பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சாச்சு. இப்ப நம்ம நம்ம ஊர்ல பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சாச்சு. இப்ப போய் ஒரு பையனை ஒன்னாவதோ பதினொன்னாவதோ சேர்க்கணும்னா அந்த நிர்வாகத்தில் இருக்கிற தலைமை ஆசிரியர் என்ன சொல்லுவாரு? அடுத்த வருஷம் வாங்கோ, இடையில சேர்க்க முடியாது. அது மாதிரி இவன் ஏக்கலைவன் என்ன பண்ணா, அவன் வேடுவர் குமாரன், அவங்க அப்பா அவங்க அம்மா கூட வந்து துரோணாச்சாரியார் காலில் விழுந்து எனக்கும் நீங்க விற்பயிற்சி சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறான். அப்பா நான் ஏற்கனவே பாடம் நடத்திட்டேன், ஆரம்பிச்சாச்சு, இது பாதியில நிக்க கூடாது, பாதியில இருந்து உனக்கும் தொடங்க முடியாது, நீ இந்த பாடம் முடியிட்டு உன்னை சேர்த்துக்கிறேன்ட்டார். அப்படியா சாமி, அது வரைக்கும் என்னால காத்துன்னு இருக்க முடியாது, என்ன நீங்க சிஷ்யனா ஏத்துக்கிறேன்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க, அது போதும்னா காலில் விழுந்துட்டான். சரிப்பா நீ என் சீடன் தான், இவ்வளவுதான் நண்டது. இவன் காட்டுக்கு போயிட்டான். அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு போனோம்ல, காட்டுக்கு போயிட்டான். காட்டுல போய் இப்ப எப்படி ராகவேந்திரர் இருக்கிறாரோ இதே மாதிரி ஒரு துரோணாச்சாரியார் பொம்மைய மண்ணுல செய்தான். பாலபாரதன் ஒரு சினிமா தெலுங்கார் எடுத்தது. நான் ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும்போது பார்த்தேன், அதில் காமிச்சாங்க. இப்ப அந்த படம்லாம் இருக்குதோ இல்லையோ, பெரிய உருவம் துரோணாச்சாரியார் உருவத்தை செய்து தினம் அதுக்கு இது மாதிரி வழக்கேற்றுவான். அவங்களுக்கு தெரிஞ்ச வழக்குல பூஜை பண்ணுவான், காலில் விழுந்து கும்பிடுவான். இங்க நூத்தி ஏழு குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்களே துரோணாச்சாரியார், என்ன என்ன இங்க கற்றுக் கொடுக்கிறாரோ அடுத்த வினாடி அவனுக்கு போயிடும். குரு பக்தி, குரு பக்தி இருந்தா தான் எந்த மாணவனும் மேல வர முடியும். அர்ஜுனனாலதான் துரோணாச்சாரியாருக்கு பெருமை. ஆனா துரோணாச்சாரியார் இல்லைன்னா அர்ஜுனன் கிடையாது. ஆகையினால குருவை நாம எவ்வளவு வணங்குறோமோ அவ்வளவு நாம மிக எளிதாக சுவாமி திருவடியை அடையலாம் என்பதை இந்த ராகவேந்திர சுவாமிகள் மத்திய ஆராதனை வழிபாட்டிலே அன்பர் பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, ஏனோரும் அவங்கவங்களுக்கு யாரோ ஒருத்தர் இப்போ அதாவது இங்க வந்து கதிர் தான் தலைமை தாங்கிறாரு, ஆனால் கதிர் தான் இந்த ராகவேந்திரரை வணங்கணும்னு கிடையாது, குருவை வணங்கணும்னு கிடையாது, இல்ல வேற குருவை வணங்கக்கூடாதுன்னு. அவங்கவுங்களுக்கு யார் குருன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வணங்கி அப்புறமா கடவுளை வணங்குங்க.
எளிதாக நாம் முக்தி பெறலாம் என்கின்றதை இந்த நல்ல நேரத்திலே எல்லோருக்கும் தெரிவித்து இந்த சிறு உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ ஒருவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிரக் குதி கொண்டவே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ.
குரு ராகவேந்திராய நமகா.
ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ.
ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமகா.
ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ.
ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமகா. ஏ சரணம் சரணம்.